வணக்கம். சென்னை மாநகராட்சியின் இராயபுரம் மற்றும் திரு.வி.க.நகர் மண்டலங்களில் தனியார் CESPL நிறுவனம் மூலம் தூய்மை பணிகள் மேற்கொள்வதற்காக பேட்டரியால் இயக்கும் நாற்பது மூன்று சக்கர வாகனங்கள், பனிரெண்டு சாலை பெருக்கும் இயந்திரங்கள் ஆகியவற்றை ரிப்பன் மாளிகை வளாகத்தில் மேயர் ஆர். பிரியராஜன் அவர்கள் கொடியசைத்து பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் துணை மேயர் மு. மகேஷ்குமார், மாநகராட்சி ஆணையாளர் ஜெ. குமரகுருபரன், CESPL திட்டத் தலைவர் பரிசுத்த வேதமுத்து உட்பட மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் CESPL ஊழியர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.